அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக சென்னையிலே ஒரு கூட்டத்திலே பேசினார் நானும் அந்த என்னுடைய பேச்சை நான் தமிழாக்கம் செய்தேன் அவர் தெளிவாக சொன்னார் இங்கிருந்து போன பிறகு என்னை கைது செய் சிறையிலே அடைத்து விடுவார்கள் மோடியின் ஆட்சியிலே வெளியிலே இருப்பதல்ல சிறையிலே இருப்பது சிறுமையல்ல அதுதான் பெருமை என்று நான் அறிவித்தேன் எத்தனை லட்சம் பேரை எத்தனை கோடி பேரை உன்னால் சிறையிலே அடைக்க முடியும் சட்டத்திற்கும் பீமா கொரேகானுக்கும் நாம் தருகிற விடை போல் பத்து மடங்கு சட்டம் வந்தாலும் பதினாறு பேர் லட்சம் பேரை சிறையிலே அடைத்தாலும் இந்த அடக்குமுறையை நாங்கள் எதிர்ப்போம் பாய்சத்தை வீழ்த்தும் முறை ஓய மாட்டோம் சிறை செல்ல அஞ்ச மாட்டோம் என்று சிறையச்சம் நீங்குகிற மக்களாக நாம் மாறுவதுதான் இவர்களுக்கு சரியானவர் இதே உப்பா சட்டத்தின் கீழ் இதே நாடாளுமன்றத்திலே இரண்டு சிறையில் இருந்து போய் பதவியேற்கிறார் பிகார் சிறையில் இருக்கிற இன்ஜினியர் ஷேக் அப்துல் ரஷீதுக்கு நான்கு மணி நேர விடுப்பு இன்னொருவர் நான்கு நாள் ஏனென்றால் அவரை அடைத்து வைத்திருக்கிற சிறை அஸ்ஸாம் அமிர்தபால் சிங் சாஹிப் தொகுதியிலே வெற்றி பெற்றவர் சிறைக்குள் இருந்து கொண்டு பெரிய கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் பெரிய கூட்டணிகள் ஆதரவு இல்லாமல் மோடி ஆட்சியினுடைய கொடுங்கோன்மைக்கும் சட்டத்திற்கும் எதிராக லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இது என்ன ஜனநாயகம் அவர்களது வாக்குக்கு என்ன மதிப்பு நாலு மணி நேரம் விடுப்பிலே வந்தாலும் யாரோடும் பேசக்கூடாது எந்த பேட்டியும் அளிக்கக்கூடாது எந்த கருத்தும் சொல்லக்கூடாது நான் வேண்டிக் கொள்கிறேன் மோடி ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் வாக்கு கேட்டு வெற்றி பெற்ற கூட்டணி கட்சிகள் அந்த ரெண்டு பேரையும் விடுதலை செய்ய கோர வேண்டும் சட்டத்தை கைவிடுமாறு கோரிக்கை வைக்க வேண்டும் சேச மதக்குருவாக இந்த தமிழ்நாட்டிலே இருந்து பெங்களூருக்கு சென்று அங்கிருந்து எனது பணி ஜார்க்கண்ட் பழங்குடிகளிடையேதான் என்று அங்கு சென்று அவர்களோடு இணைந்து அவர்களுக்காக போராடி ஒரு அநீதியான பொய் வழக்கிலே சிக்க வைக்கப்பட்டு தலோஜா சிறையில் துன்பங்களை அனுபவித்து வெளியில் வராமலே உயிர் உயிர்விட்ட நிறுவன படுகொலைக்கு ஆளான சுவாமி அவர்களுடைய பெயராலே நாம் சில கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் மனித குலத்திற்கு இறப்புக்கு பிறகான வாழ்வுக்கு வழிகாட்டுகிற மதக்குறுக்களுக்கிடையே இவ்வுலகில் அடக்குமுறை அநீதிக்கு எதிராக போராடி புகழ் பெற்ற பிஷப் தூட்டு மன்னாறு ஆயர் ஜோசப் பாண்டகை என்ற வரிசையிலே வந்தவர் மட்டுமல்ல அவரை பற்றிய ஒரு நூல் வந்திருக்கிறது அந்த நூலை அட்டையை பார்த்தால் தெரியும் சுரங்க தொழிலாளர்களோடு அவரும் ஒரு சுரங்க தொழிலாளியாகவே உட்கார்ந்திருப்பார் மக்களை விடுவிப்பதல்ல நம் வேலை தங்களுக்கு விடுதலை வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி மக்கள் தம்மை தாமே விடுவித்துக் கொள்ள வழிகாட்டுவதுதான் நம்முடைய பணி என்று காரர்மார் சொன்னார் நம்முடைய ஸ்டான்சாமி அதைத்தான் ஜார்க்கண்டிலே செய்தார் அவருடைய பெயராலே நான் சில கோரிக்கைகளை எழுப்புகிறோம் அதை பற்றி மட்டும் நான் சுருக்கமாக இங்கே சொல்ல வேண்டும் நெருக்கடநிலை கால கொடுமைகளை பார்த்திருக்கிறோம் பார்க்க முடியாதவர்கள் கேள்விப்பட்டிருப்போம் அது அறிவிக்கப்பட்ட நெருக்கடி நிலை பத்தாண்டுகளாக இந்த நாட்டிலே ஒரு அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை இருந்தது இன்றைக்கும் தொடர்கிறது இந்த நெருக்கடி நிலை காலத்தினுடைய கொடுங்கோன்மையின் ஒரு கருவிதான் இந்த உபா என்கிற சட்டம் உபா சட்டம் அறுபத்தி ஏழிலே இயற்றப்பட்டது அந்த காலத்தில் இதற்கு பிரிவினை தடை சட்டம் என்று பெயர் சட்டப்புறமான நடவடிக்கைகளையும் சட்டப்புறமான அமைப்புகளையும் தடுப்பதற்கென்று அந்த சட்டம் இயற்றப்பட்டது இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதிமூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்று அடுக்கடுக்கான திருத்தங்கள் புதிய பிரிவுகள் சேர்க்கப்பட்டு அது இன்றைக்கு வெறும் பிரிவினையை தடுப்பதற்கான சட்டமாக அல்ல அரசுக்கு எதிராக உரிமை குரல் எழுப்புகிற எவரையும் கொடுமையான முறையிலே ஒடுக்குகிற ஒரு சட்டமாக உறுப்பெற்றிருக்க அந்த சட்டத்திலே தலைப்படுத்தப்பட்ட காரணத்தினாலேதான் சாமியை நான் பிணையிலே எடுக்க முடியவில்லை இந்த பதினாறு பேரிலே அவர் மறைந்து விட்டார் சுதா பரத்வாஜ் வரவர ராவ் ஆனல் டெல்டும் டே இவர்கள் எல்லாம் பிணையிலே வெளியே வந்திருக்கிறார்கள் ஆனால் இந்த பிணை விடுதலைக்கும் சிறைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை என்னுடைய அன்பு நண்பர் கௌதம் நவ்லேகா பிணையில் விடுவிக்கப்பட்ட பிறகு வீட்டு சிறையிலே இன்றைக்கும் வாடிக்கொண்டிருக்கிறார் எஞ்சியவர்கள் இன்னும் சிறையிலே இருக்கிறார்கள் வழக்கு விசாரணையே இல்லை இவர்களை எல்லாம் நாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறுகிறோம் இவர்களை சிறைப்படுத்துவதற்கு கருவியாக பயன்பட்ட அடக்குமுறை சட்டம் அன்லாபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் எனப்படுகிற இந்த உப்பா சட்டம் அடியோடு நீக்கப்பட வேண்டும் என்று கோருகிறோம் இதை கோருவது இந்த பதினாறு பேருக்காக அல்ல இந்த பதினாறு பேர் மீது இந்த சட்டத்தை பாய்ச்சினால் பார்க்கிற தெரிந்து கொள்ளுகிற மற்றவர்கள் நடுக்கம் கொள்வார்கள் என்பதுதான் அரசின் நோக்கம் நாம் நடுக்கம் கொள்ளவில்லை ஆனால் டெல்தும் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக சென்னையிலே ஒரு கூட்டத்தில் பேசினார் நானும் அந்த கூட்டத்தில் பேசினை நான் தமிழாக்கம் செய்தேன் கூட்டத்திலே நான் சொன்னேன் அவர் தெளிவாக சொன்னார் இங்கிருந்து போன பிறகு என்னை கைது செய் சிறையிலே அடைத்து விடுவார்கள் மோடியின் ஆட்சியிலே வெளியிலே இருப்பதல்ல சிறையிலே இருப்பது சிறுமையல்ல அதுதான் பெருமை என்று நான் அறிவித்தேன் எத்தனை லட்சம் பேரை எத்தனை கோடி பேரை உன்னால் சிறையிலே அடைக்க முடியும் சட்டத்திற்கும் பீமா கொரேகானுக்கும் நாம் தருகிற விடை உப்பாவை போல் பத்து மடங்கு கூடிய சட்டம் வந்தாலும் பதினாறு பேர் என்ற பதினாறு லட்சம் பேரை சிறையிலே அடைத்தாலும் இந்த அடக்குமுறையை நாங்கள் எதிர்ப்போம் பாய்சத்தை வீழ்த்தும் வரை ஓயமாட்டோம் சிறை செல்ல அஞ்ச மாட்டோம் என்று சிறையச்சம் நீங்குகிற மக்களாக நாம் மாறுவதுதான் இவர்களுக்கு சரியானது நண்பர்களே இந்த உப்பா சட்டத்திற்கும் இதை கொடூரமான முறையிலே பயன்படுத்துகிற இன்றைக்கும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த ஒரு வழக்கிலே மட்டுமே அல்ல இன்னும் பல வழக்குகளிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கிற இதை பயன்படுத்துவதற்கென்றே என்றே என்ற ஒரு தனி காவல் முகமையை நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி உருவாக்கி இருக்கிற மோடி அரசு அனைத்து வல்லமைகளோடும் அனைத்து வசதிகளோடும் மூன்றாவது பதவி காலத்திற்காக போட்டி போட்டது என்று மேடைக்கு மேடை முழங்கினார்கள் இந்திய மக்களவை எதிர்த்து வாக்களித்தார்கள் அவர்களது கோட்டை ஊபியிலே உடைக்கப்பட்டது மராட்டியிலே வீழ்த்தப்பட்டார்கள் வங்காளத்திலே வீழ்த்தப்பட்டார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டிலே அவர்கள் துடை தெரியப்பட்டார்கள் நாற்பதில் ஒரு இடம் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை இது நாற்பது பேருக்கு நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான தீர்ப்பல்ல மோடியின் முகத்திலே பூசப்பட்ட கரி என்பதை நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற்றவர்கள் அவர்களை வெற்றி பெற செய்தவர்கள் எல்லோருமே நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஊப்பாவை எதிர்ப்பதில் அடியோடு பெயர் தெரிவதில் தமிழ்நாடு முன்னுக்கு வேண்டும் இதே உப்பா சட்டத்தின் கீழ் இதே நாடாளுமன்றத்திலே இரண்டு உறுப்பினர்கள் சிறையிலிருந்து போய் பதவியேற்கிறார் பிகார் சிறையில் இருக்கிற இன்ஜினியர் ஷேக் அப்துல் ரஷீதுக்கு நான்கு மணி நேர விடுப்பு பதவி இன்னொருவர் நான்கு நாள் ஏனென்றால் அவரை அடைத்து வைத்திருக்கிற சிறை அஸ்ஸாம் அமிர்தபால் சிங் டாகா சாஹிப் தொகுதியிலே வெற்றி பெற்றவர் சிறைக்குள் இருந்து கொண்டு பெரிய கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் பெரிய கூட்டணிகளின் ஆதரவு இல்லாமல் மோடி ஆட்சியினுடைய கொடுந்தோன்மைக்கும் சட்டத்திற்கும் எதிராக லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இது என்ன ஜனநாயகம் அவர்களது வாக்குக்கு என்ன மதிப்பு மணி நாள் விடுப்பிலே வந்தாலும் யாரோடும் பேசக்கூடாது எந்த பேட்டியும் அளிக்கக்கூடாது எந்த கருத்தும் சொல்லக்கூடாது நான் வேண்டிக் கொள்கிறேன் மோடி ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் வாக்கு கேட்டு வெற்றி பெற்ற கூட்டணி கட்சிகள் அந்த ரெண்டு பேரையும் விடுதலை செய்ய கோர வேண்டும் சட்டத்தை கைவிடுமாறு கோரிக்கை வைக்க வேண்டும் அமிர்தால் சிங்கும் ரஷீதும் நாடாளுமன்றத்திலே சுதந்திரமாக வந்து பேசுவதற்கும் வாக்களிப்பதற்குமான உரிமையை கோரி போராட வேண்டும் எதிர்கட்சிகள் போராட வேண்டும் இரண்டாவதாக நம்முடைய ஸ்டான்சாமி அவர்களுடைய உடல் எரிக்கப்பட்டு அந்த சாம்பல் நாடெங்கும் கொண்டு செல்லப்பட்டது சபையாருடைய முயற்சியினால் அது நடைபெற்றது சென்னையில் லயோலா கல்லூரியில் சாம்பல் வைக்கப்பட்டிருந்தது அதை பணிவுடன் வணங்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்தார் அவர் அதனை வணங்கினார் ஸ்டான் சாமிக்கு அவர் மரியாதை செலுத்திய முறை அந்த மரியாதையின் பெயராலே கோட்டுக் கொள்கிறோம் தமிழ்நாட்டிலே ஊப்பா சட்டத்தை நீங்கள் அனுமதிக்காதீர்கள் என்ஐஏவுக்கு தமிழ்நாட்டிலே இடம் கொடுக்காதீர்கள் தமிழ்நாட்டில் என்ஐஏ அலுவலகங்களை இழுத்து மூடுங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசு மோடி அரசு தான் உபா சட்டத்தை பயன்படுத்துகிறது என்றால் தமிழக அரசு பயன்படுத்துகிறது என்ன கொடுமை இது எல்லோருக்கும் தெரிந்தவர் திராவிட இயக்க சிந்தனை கொண்டவர் சுவடு இதழாசிரியர் மன்சூர் அகமது மன்சூர் அவருடைய பையன் டாக்டர் ஹமீத் ஹுசைன் இன்னொரு மகன் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட ஆறு பேர் மீது ஊப்பா சட்டத்தில் தமிழக அரசு வடக்கு தொடர்ந்து ஒரு மாதமாக அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள் நாட்டில் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் எந்த குற்றத்திற்கும் நடவடிக்கை எடுக்க கூடாது என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக் கொள்ளவில்லை இதற்கெல்லாம் எத்தனையோ சட்ட ஏன் ஊப்பா சட்டத்தை பயன்படுத்துகிறீர்கள் இதற்கு என்ன அவசியம் வந்ததே அதனால் நண்பர்களே இந்த கோரிக்கைகளை நாம் வலியுறுத்துகிறோம் இந்திய அரசு உப்பா சட்டத்தை கைவிட வேண்டும் பீமா பொரேகான் வழக்கை திரும்ப பெற வேண்டும் உப்பா சட்டத்தில் சிறையில் இருக்கிற அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் இதுதான் மக்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பு அனைத்திலும் குறிப்பாக தமிழகத்தில் தமிழக அரசு ஊப்பா சட்டத்தை எதிர்த்து நிலைப்பாடு எடுக்க வேண்டும் பிஜேபி கூட்டணியை எதிர்த்து வாக்கு பெற்று வெற்றி பெற்ற ஒவ்வொரு கட்சியும் ஊப்பாவை எதிர்க்க வேண்டும் பீமா கொரேகான் வழக்கில நிலைப்பாடு எடுத்து இவர்களை விடுதலை செய்ய கோர வேண்டும் அதுதான் சுவாமிக்கு நான் செலுத்துகிற செவ்வணக்கம் நன்றி வணக்கம்